அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இல்லை இல்லை இருங்க இருங்க இருங்க. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு நிகழ்ச்சியாக இங்கே அமைந்திருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், இந்த ஹாலில் வந்து இதெல்லாம் பண்ணவே முடியாது. யாருக்கு நடத்தினாலுமே ஒரு 30 பேருக்கு தாண்டாது. ஆனாலும் கூட ஒரு 200 பேருக்கு மேலே மக்கள் வெள்ளத்தை கூப்பிட்டு அவரை உணவளித்து விளம்பரங்கள் செய்து பேனர்லாம் போட்டு மிக பிரமாதமாக வந்து இந்த சென்னையை வந்து அது குறிப்பாக அருணகிரி மாவட்டம் எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் வந்து நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. நான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ரூபாய் கூட நான் செலவு செய்யலை, அதுதான் உண்மை. அப்படி இருந்தும் கூட நம்முடைய மாவட்டத்தினுடைய மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் கடின உழைப்பு, அயராது உழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்மளுடைய மாவட்டத்தினுடைய மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் ஜெகஜீவன் ராம், மாநிலத்தினுடைய நிர்வாகிகள், மாநில பொருளாளர் அருமை சகோதரர் திரு செந்தில் அவர்களும், வழக்கறிஞர் செந்தில் அவர்களுக்கும், அதே போன்று நம்முடைய வழக்கறிஞர் அருள்ஜோதி ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், நம்முடைய மாநில செயலாளர் சுரேஷ் பாபு அவர்களுக்கும், நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் மகளிர் அணி செயலாளர் அருமை சகோதரி ரூபி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய அவருடைய கணவர் மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் லூர்து அவர்களுக்கும், இந்த பகுதியிலேயே நம்ம பழக்கடை சேகர் என்று அன்போடு அழைக்கக்கூடிய நம்முடைய வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சேகர் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ராஜேந்திரன் அவர்கள் அயராது, அதாவது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி அயராது பணிகளை செய்து அவருடைய நண்பர்களோடலாம் சேர்ந்து நல்லா பண்ணிருக்கீங்க. நம்ம வேலு வந்து சொல்லவே தேவையில்லை, விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஹமாம் சோப்பு விளம்பரம் கொடுக்குற மாதிரி இவர் அவர் அழைக்கிறார், இவர் அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் சிறப்பான விஷயத்தை பண்ணார். அதே போல் நம்முடைய அருமை தம்பி சிவா, எண்ணற்ற நண்பர்கள். நான் சுரேஷ் சார் சொல்லிட்டேன், நான் முதல்ல அவர் தான் சொன்னேன். நான் அன்பு தம்பி ரமேஷ் வெளியே இருக்காரா? அன்பு தம்பி ரமேஷ், நம்ம பாபு சார், நம்மளுடைய துளசி அவர்கள்.